வணக்கம் நண்பர்களே, நம் எல்லோருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். இந்து என்பது நம் முன்னோர்கள் வைத்த பெயரா அல்லது பாரசீகர்களும் ஆங்கிலேயர்களும் நமக்கு வைத்த பெயரா? பலரும் சொல்வது போல சிந்து நதியை தாண்டியும் வந்ததால் நமக்கு இந்த பெயர் வந்ததா? ஆன்மீக ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் இந்து என்ற சொல்லுக்கு மிக ஆழமான அறிவியல் பூர்வமான அர்த்தம் இருக்கிறது. அது என்ன என்பதைத்தான் இன்று பார்க்கப் போகிறோம்.
முதலில் வரலாறு என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். பாரசீகர்கள், அதாவது பெர்ஷியன்ஸ், பாரதத்திற்கு வந்தபோது சிந்து நதிக்கு அப்பால் வாழும் மக்களை அழைப்பதற்காக சிந்து என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அவர்கள் மொழியில் சா என்ற எழுத்து ஹா ஆக உச்சரிக்கப்படும். எனவே சிந்து என்பது ஹிந்து என்று மருவியது. ஸ்தான் என்றால் இடம் என்று பொருள். அதனால் ஹிந்துஸ்தான் என்று ஆனது. இவ்வாறு சொல்லப்படுகிறது. ஆனால் இது உண்மையா? வெளிநாட்டினர்தான் நமது மதத்திற்கு பெயர் வைத்தார்களா? ஆனால் நம் ரிஷிகள் அந்நியர்கள் வைக்கும் பெயரை ஏற்றுக்கொள்வார்களா? நிச்சயமாக இல்லை. இந்த சொல்லுக்கு நம் சாஸ்திரத்தில் வேறு ஒரு அர்த்தம் உள்ளது.
இந்து மற்றும் சௌர வரலாற்றின் ஒரு புதிய பார்வை. பண்டைய நாகரிகங்களின் வரலாற்றை நாம் உற்று நோக்கும்போது அவை மொழியால் மட்டும் பிரியவில்லை, காலத்தை கணிக்கும் முறையாலும் வேறுபட்டிருந்தன என்பதை அறிய முடிகிறது. ஒரு சமூகத்தின் அடையாளப் பெயர் என்பது பெரும்பாலும் அந்த சமூகம் பின்பற்றும் தனித்துவமான வாழ்வியல் முறையை அடிப்படையாகக் கொண்டு மற்றவர்களால் வழங்கப்படுவதே வரலாற்று நியதி. அந்த வகையில் இந்து மற்றும் சௌர என்ற அடையாளங்களுக்கு பின்னால் மறைந்திருக்கும் வானியல் உண்மைகள் வியக்கத்தக்கவை. மகாபாரதத்தின் விராட பருவத்தில் நிகழும் ஒரு சம்பவம் இதற்கு மிகச்சிறந்த சான்றாக அமைகிறது. பாண்டவர்கள் தங்கள் ஓராண்டு மறைவு வாழ்க்கையை முடித்து வெளிப்படும்போது சகுனி அதனை மறுப்பார். காந்தார தேசத்தைச் சேர்ந்த சகுனி சூரிய நாட்காட்டியை அடிப்படையாகக் கொண்டு இன்னும் காலம் முடியவில்லை என்று வாதிடுவார். ஆனால் பாட்டனார் பீஷ்மரோ சந்திர நாட்காட்டியின் அடிப்படையில் அதிக மாதங்களை கணக்கிட்டு பாண்டவர்கள் தர்மப்படி காலக்கெடுவை முடித்துவிட்டார்கள் என்பதை நிரூபிப்பார். இந்த முரண்பாடு வெறும் கணக்கீடு சார்ந்தது மட்டுமல்ல, அது இருவேறு பண்பாட்டு அடையாளங்களின் வெளிப்பாடாகும். பாரசீகர்கள் மற்றும் இன்றைய காந்தார பகுதியைச் சேர்ந்தவர்கள் சூரியனின் இயக்கத்தை முதன்மையாகக் கொண்டு காலத்தை கணித்தனர். அவர்களின் வழிபாட்டில் சூரியனும் நெருப்பும் முதன்மை பெற்றதால் அவர்கள் சௌரர்கள், அதாவது சூரிய வழிபாட்டினர் என்று அழைக்கப்பட்டனர். இதற்கு நேர்மாறாக இந்திய நிலப்பரப்பில் இருந்த மக்கள் நிலவின் வளர்பிறை மற்றும் தேய்பிறையை அடிப்படையாகக் கொண்டே தங்கள் மாதங்களையும் சடங்குகளையும் வகுத்துக் கொண்டனர். சமஸ்கிருதத்தில் சந்திரனுக்கு இந்து என்றொரு பெயர் உண்டு.
வரலாற்று ரீதியாக சிந்து நதியின் பெயரிலிருந்து இந்து என்ற சொல் வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதன் பின்னால் ஒரு வலுவான தர்க்கம் ஒளிந்திருக்க வாய்ப்புள்ளது. சூரிய நாட்காட்டியை தீவிரமாக பின்பற்றிய பாரசீகர்கள் தங்களுக்கு கிழக்கே நிலவின் சுழற்சியை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்த மக்களை அடையாளம் காண இந்துக்கள், அதாவது சந்திரனை பின்பற்றுபவர்கள் என்ற சொல்லை பயன்படுத்தியிருக்கலாம். அதாவது சூரியனை பின்பற்றுபவர்கள் சௌராஸ், சந்திரனை பின்பற்றுபவர்களுக்கு இந்து ஃபாலோவர்ஸ் இட்ட பெயராக இது இருந்திருக்கக்கூடும். இவ்வாறு பார்க்கும்போது இந்து மற்றும் சௌராஷ்டிரர் அல்லது சௌரர்கள் என்ற பெயர்கள் வெறும் நிலப்பரப்பு சார்ந்த பெயர்கள் அல்ல. அவை விண்வெளியில் சூரியனும் சந்திரனும் நிகழ்த்தும் சுழற்சியைப் போலவே ஒன்றோடொன்று பிணைந்த ஆனால் தனித்துவமான இரு காலக்கணிப்பு முறைகளின் அடையாளங்களாகும். தர்மத்திற்கும் அறிவியலுக்கும் இடையிலான இந்த நுட்பமான தொடர்பு நமது பண்டைய வரலாற்றின் ஆழத்தை நமக்கு உணர்த்துகிறது.
ரிக்வேத ஆதாரம். உலகின் மிக பழமையான நூலான ரிக்வேதத்தில், குறிப்பாக ஒன்பதாவது மண்டலம் சோம மண்டலம், இந்து என்ற சொல் அடிக்கடி பயன்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு அது ஒளி பொருந்திய துளி, பிரைட் டிராப் அல்லது ஸ்பார்க் என்றும், சோமபானம் என்றும், சில இடங்களில் நிலவு என்றும் பொருள்படும். இந்துர் இந்திராய பவமா இண்டுர் இந்திராயா. விளக்கம்: இந்து சந்திரன் அல்லது சோமன் தேவர்களுக்காக பாய்கிறது என்று வேதம் போற்றுகிறது. அதாவது வேத காலத்திலிருந்தே இந்து என்ற சொல் ஒரு தெய்வீக பொருளாக பார்க்கப்பட்டுள்ளது. இது அந்நியர்கள் கொடுத்த பெயர் அல்ல என்பதற்கு இதுவே சான்று. இலக்கிய ஆதாரம். காளிதாசர் போன்ற மகாகவிகள் தங்கள் காவியங்களில் பெண்களை வர்ணிக்கும்போது இந்துமதி என்ற பெயரை பயன்படுத்துவார்கள். இந்து என்றால் நிலா, மதி என்றால் புத்தி அல்லது முகம். நிலவைப் போன்ற குளிர்ந்த அறிவுடையவள் என்றோ அல்லது நிலவைப் போன்ற முகமுடையவள் என்றோ இதற்கு பொருள். அமரகோசம் என்ற அகராதியில் சந்திரனுக்கு இந்து என்று பெயர். சிவபெருமானுக்கு இந்து சேகரன் என்று பெயர். ரிக்வேதத்திலேயே இந்து என்ற சொல் உள்ளது. ஆகவே இந்து என்பது வெள்ளைக்காரன் நமக்கு வைத்த பெயர் அல்ல.
தமிழிலும் சரி, வடமொழியிலும் சரி, இந்து என்ற சொல்லுக்கு நிலா என்று அர்த்தம். சூரியன் வெப்பத்தை உமிழும், ஆனால் நிலவு குளிர்ச்சியைத் தரும். ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரன், அதாவது மூன், மனதிற்கு காரகன், அதாவது மனோகாரகன். மனிதனின் மனநிலைக்கும் சந்திரனுக்கும் நேரடி தொடர்பு உண்டு என்று நவீன அறிவியலும் ஒப்புக்கொள்கிறது. பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் கடல் அலைகளில் மாற்றம் ஏற்படுவது போல மனிதனின் மனதிலும் மாற்றங்கள் நிகழ்கின்றன. மனத்திற்கு அதிபதி சந்திரன், அதாவது இந்து. யார் ஒருவர் பிற உயிர்கள் படும் துன்பத்தைக் கண்டு மனம் உருகி நிலாவைப் போல குளிர்ச்சியான கருணையை வெளிப்படுத்துகிறார்களோ அவர்களே இந்துக்கள். அதாவது மனதை ஆளக்கூடியவர்கள் இந்துக்கள்.
பிருகஸ்பதி ஆகமம். இந்த நூலில் பாரத தேசத்தின் எல்லையை வரையறுக்கும்போது இந்து என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஹிமாலயம் சமாரப்ய யாவத் இந்து சரோவரம் தம் தேவ நிர்மிதம் தேசம் ஹிந்துஸ்தானம் பிரசக்ஷதே. பொருள், இமயமலை முதல் இந்து சரோவரம், அதாவது இந்து சமுத்திரம், இந்திய பெருங்கடல் வரை உள்ள தேவர்களால் படைக்கப்பட்ட இந்த பூமிக்கே ஹிந்துஸ்தானம் என்று பெயர். மேரு தந்திரம். இந்து என்ற சொல்லுக்கு இலக்கணம் வகுக்கும்போது இந்த நூல் சொல்கிறது, ஹீன ச தூஷயதி ஏவ ஹிந்துரித்யுச்சதே பிரியே. பொருள், ஹீன என்றால் தாழ்ந்த அல்லது தவறான செயல்கள், தூஷயதி என்றால் அழிப்பவன். அதாவது யார் ஒருவர் தவறான தாழ்ந்த செயல்களையும் வன்முறையையும் வெறுத்து ஒதுக்குகிறானோ அவனே இந்து. இது வெறும் மதமல்ல, இது ஒரு வாழ்வியல் பண்பு. வேத காலத்திலிருந்தே இந்து என்ற பெயர் பரவலாக காணப்படுகிறது.